சிந்திக்க இருக்கிறோம். மலர் மறைபொருள். மலர் பத்தி நம்ம எல்லாருக்கும்
இது பெட்டருங்க, இப்படியே இருங்க.
ஒரு அடிப்படை பரிச்சயம் இருக்கும். இருந்தாலும் மலரையும் மறைபொருளையும் கனெக்ட் பண்ற மாதிரி என்ன விஷயங்கள் இருக்கு,
நீங்க லேப்டாப்ல மொபைல் ரொம்ப மோசமா. மைக் மட்டும் ஆன்ல இருக்கான்னு மட்டும் பாத்துக்கங்க.
மறைபொருளை பத்தியும் சில நுட்பங்களையும் சில கவிதைகளை சொல்லி
இன்புட் எங்க இருக்குன்னு பாருங்க.
மலரை எப்படி கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துட்டு இன்றைக்கு சிந்தனைக்கு வந்து எடுத்திருக்கிறது ஒரே ஒரு பாடல் தான். இருந்தாலும் அதை கருத்தை வலியுறுத்துறதுக்காக சில இன்னொரு சில கவிதைகளை சில வார்த்தைகளை எப்படி இதை பயன்படுத்தலாம் சொல்றதுக்காக சில கவிதைகளை நான் இதுல சேர்த்திருக்கேன்.
ரொம்ப மோசமா இருந்துச்சு, ஒண்ணுமே கேட்கல இன்னைக்கு அவர் சொல்ல எதுவுமே கேட்கலங்க.
மலர் அப்படின்னு சொன்னா நீங்க நம்ம நார்மலா நமக்கு பரிச்சயமானது ஒரு தாவரத்துல மொட்டாக இருந்து அது மலர்ந்து மலர், அதுல எத்தனை வெரைட்டி இருக்கு, எத்தனை விதமான வண்ணங்கள் நம்ம பார்க்குறப்ப இயற்கையில ஒரு
ஓகே, கண்டினியூ பண்ணுங்க, இப்படியே இருங்க.
குமரேசன் சார் சொல்லுங்க சார்.
மலரை பற்றிய ஒரு வர்ணனை நீங்க ஒரு ஒரு திரைத்தொழிலர்கள் விட்டீங்கன்னா அவங்க வந்து வகை வகையா நிறைய பாடல்கள் கொடுத்துருக்காங்க. ஆனா ஆன்மீகத்துல இந்த மலர் எப்படிப்பட்ட ஒரு உண்மையை உணர்த்தது, அதை எப்படி அவர்கள் கையாண்டிருக்காங்க, மறை பொருளையும் மலரையும் எப்படி நம்ம இது இந்த பாடலோட உட்கருத்தை உள்ள போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமா ரொம்ப எளிமையா மகர்ஷியோட அந்த பாடல்ல இந்த உண்மையை புரிந்து கொள்ள முடியும். பொதுவா இறைநிலையை உணர்ந்தவங்க அதை சொல்றதுக்கு உவமை கூறுவதற்கு நிறைய வார்த்தைகள் எடுப்பாங்க. அப்படி தான் பெற்ற இறை உணர்வை சொல்றதுக்கு அவர்கள் கையாண்ட விதங்கள், தான் பார்த்த காட்சிகள், பொருட்கள் எல்லாத்துலயுமே அந்த இறை உணர்வு இருக்குங்கிற சொல்றதுக்காக தான் சில உண்மை உணர்ந்தவர்கள் சொன்ன ஒரு பாடல் தான் இது. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி இப்படி தான் பார்க்கிற பொருட்கள் எல்லாம் இறை உணர்வு இருக்கிறத சொல்லி உண்மையுமாய் இன்மையுமாய்ன்னு சொல்லி அவரு தன்னுடைய இறை உணர்வு சொன்னாரு ஒரு இறை உணர்வாளர். அதே போல இன்னொரு பாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழ்ந்த அந்த உணர்வை வெளிப்படுத்துறாரு. எங்க பார்த்தாலும் இறை உணர்வா தெரியுது. அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது. அங்க அருள்ங்கிற ஒரு வார்த்தையை போட்டு அது எது எதுன்னு கேட்டு கடைசியா மனம் வாக்கினில் தட்டாமல் நின்றது எது அப்படின்னு அந்த தன்னுடைய இறை அனுபவத்தை இன்னொருத்தர் சொல்றாரு.
நம்ம வள்ளுவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா தன்னுடைய கடவுள் வாழ்த்துல ஆரம்பிச்சு நிறைய பாடல்களை மலரை பத்தி சொல்லியிருக்காரு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. இங்க அவர் வந்து உள்ளத்தின் உயர்வு சொல்றதுக்கு மலர் எப்படி தண்ணியில இருந்து எவ்வளவு வெளியே வந்திருக்கோ அந்த தண்டின் அளவு இருக்கோ அது போல வாழ்க்கையின் உயர்வுங்கிறது அவருடைய மனதின் ஊக்கம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி உள்ளத்தையும் மலரையும் கனெக்ட் பண்ணி ஒரு கோமி சொல்றாரு. அதிகாரத்துல முதல் பாடல் அந்த கடவுள் வாழ்த்துல என்ன சொன்னாருன்னா, மலர் மீது ஏகினார் மானடி சேர்ந்தார். இப்போ இறைவனை குறிக்கிறப்போ மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் மனம் கொண்டவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வர். ஸோ மனதை மலரோடு ஒப்பிடுறாங்க. ஸோ மனதையும் இறையையும் ஒப்பிடுறதுக்கு ஒரு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. நீங்களே ஹெல்ப் பண்ணுங்க. Okay sir. Okay. அடுத்தது பாரதியார். பாரதியாரோட இறை உணர்வையும் ஒரு பாடலா நீங்க கேட்டிருக்கலாம். இது இதே மாதிரி வெள்ளம்ங்கிற ஒரு தூய்மையான வார்த்தையை அவர் பயன்படுத்தி நமக்கு அவர் மூலமா தான் இந்த வெள்ளம்ங்கிற வார்த்தையை வந்து பயன்பாட்டுக்கு நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. மகர்ஷி இந்த பாடல அவருடைய தத்துவத்துல அடிக்கடி வலியுறுத்துவாங்க. உள்ளும் புறமும் உள்ளதெல்லாம் தானாகும் வெள்ளம் ஒன்று உண்டாம் அதனை தெய்வம் என்பார். காணுவன நெஞ்சில் கருதுவன உட்கருத்தை பேணுவன யாவும் பிறப்பதந்த வெள்ளத்தை. நம்ம பார்க்கறது, நமக்கு உள்ள நாம் கருத்தாக உள்ள பேணுவது எல்லாமே அந்த அதிலிருந்து தான் வருது. எல்லை பிரிவற்றதுவாய் யாதனுமோ பற்றிலதாய் இல்லை உளது என்று அறிஞர் என்றும் மயல் எய்துவதாய். ஸோ இப்படி வெட்ட வெளி. ஸோ இந்த வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா மகர்ஷி நம்ம இப்போ தத்துவத்துல யூஸ் பண்ற வார்த்தைகள்லாம் அப்படியே அங்க பாரதியாரும் பயன்படுத்தியிருக்காரு. ஒரு பொருளாய் கடைசியா முடிச்சிருக்காரு. ஸோ அந்த ஒரு பொருள் தான் இறை நிலை, இறை உணர்வு, இந்த இறைநிலை அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இந்த பாடல் நான் இங்க எடுத்துக்கிட்டேன். நம்ம மகர்ஷி அவர்கள் நம்ம தத்துவத்தை ரொம்ப எளிமையா சொல்றதுல அவர் சொல்ற ஒரு வார்த்தை வந்து உள்ளது மலர்ந்தது உலகங்களாய் உயிர்களாய். எது உள்ளது எது மலர்ந்தது, அதுதான் இந்த நம்முடைய வேதாத்திரிய ஞானம். உண்மைதான் உள்ளது, அதுதான் உண்மை பொருள். அந்த பொருள் வந்து இயக்கத்துக்கு வந்து காட்சிகளாக, நம்முடைய உலகங்களாக, உயிர்களாக, மனிதனாக எல்லாமே மலர்ந்தது அப்படிங்கிறப்போ அந்த மலர்ச்சிங்கிறது இப்போ அந்த மலர்னு பாத்தீங்கன்னா அது வந்து பெயர் சொல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அது அதோடைய பண்பை குறிக்கும். மலர்னு சொன்னா அது வகையான எத்தனை வகையான மலர்கள் இருக்கோ அதை பத்திய ஒரு நம்முடைய கவனம் வந்து போகும். அதே அதை வினை சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் தன்னுடைய ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றம் அடையிறது, அதுதான் மலர்ச்சின்னு சொல்லுவாங்க. அது வளர்ச்சியை குறித்த ஒரு சொல். அதை வினை சொல்ல பாக்குறப்போ அந்த மலர்ச்சி அப்படிங்கிறது மலர்ந்தது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இங்க சொல்றாரு. உள்ளது மலர்ந்தது உலகங்களாய் உயிர்களாய். இப்போ நம்ம நேரடியா இன்றைய சிந்தனைக்கு உள்ள பாடலுக்கு போறோம். பூக்களால நம்ம ஒரு மாலையை தொகுத்தா அதை பூமாலைன்னு சொல்லுவோம். இது வார்த்தைகளால தொகுக்கப்பட்ட ஒரு பாமாலைன்னு எடுத்துக்கலாம். இது சில பேர் படிச்சிருக்கலாம், இருந்தாலும் இன்றைய சிந்தனைக்கு இந்த பாடலை எடுத்துக்கிட்டதுக்கு காரணம் வந்து இது இன்னொரு தடவை உங்களுக்கு ஆழமா இந்த கருத்தை உள்வாங்கிக்கிட்டா சின்ன சின்ன நம்மளுடைய அன்றாட வாழ்வியல்ல நம்ம பார்க்குற எல்லாத்தையுமே வந்து இறைவனோட நோக்கிறதுக்கான ஒரு பக்குவம் நமக்கு கிடைக்கிறதுனால தான் இந்த பாடலை இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கிட்டேன். மலரே, இதை அறிமுகப்படுத்தும்படி இந்த பாடலோட விஷுவல் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாம் ஒரு பூந்தோட்டத்துக்கு போறோம்னா பூக்களை பார்த்துட்டு அப்படியே ஓரளவுக்கு நம்ம என்ஜாய் பண்ணி வந்துருவோம். ஆனா மகரிஷி இதே மாதிரி ஒரு அனுபவத்தை அவர் சொல்றாரு. பூக்களோட உரையாடுற மாதிரி இருக்கும் இந்த பாடல். நமக்கெல்லாம் சின்ன வயசுல ஸ்கூல்ல வந்து சில ஆறு தன் வரலாறு கூறுதல், இந்த மாதிரி ஏதோ ஒரு பொருள் தன்னுடைய வரலாற்று பற்றி கூறுற மாதிரி கட்டுரையில ஏதோ சொல்லுவாங்க. இங்க எப்படி இருக்குன்னா அவரும் மலரும் உரையாடுற மாதிரி இருக்கும் அந்த பாடல் முழுக்கவே. ஸோ இப்போ நடக்கிற டாக் ஷோ மாதிரி அவர் போய் பூந்தோட்டத்துல பூக்களோட உரையாடுறாரு. அந்த உரையாடல்ல அவர் கண்ட அனுபவத்தை பாடலா தொகுத்த மாதிரி இருக்கும் இந்த பாடல். மலரே மலரே நீ யார், உன் மனமும் அழகும் வண்ணமும் என் பலவாறான நினைவகற்றி பார்க்க உன்னில் ஆழ்ந்து விட்டேன். ஸோ அந்த தோட்டத்துல போய் பார்க்குறப்போ அந்த மனம், அதனுடைய அழகு, அதனுடைய வண்ணம், இது எல்லாமே அவரை பார்க்குறப்போ அதெல்லாம் ஆழ்ந்து உன்னை அதை பத்தி நான் அதெல்லாம் லயிச்சுட்டேன் அப்படின்னு முதல்ல அவர் சொல்றாரு. அப்போ மலர் வந்து அவர்கிட்ட உரையாடுது. அடுத்தது அவர் பேசுறாரு. அடுத்து மலர் சொல்லுது, இயற்கை அழகை ரசிக்கும் உன் எண்ணம் மிக மிக உயர்ந்துள்ளது, செயற்கை மயக்கம் தெளிந்து அறிவு செம்மை பெற என் கதை சொல்வேன். இப்போ மலர் சொல்லுது, இயற்கை அழகை ரசிக்க வந்திருக்க நீ என்ன, இது ஒரு நல்ல உயர்வான எண்ணம், இந்த செயற்கையான இந்த மயக்கம் உங்களுக்கு தெளியறதுக்கு என்னோட கதையை நான் சொல்றேன் அப்படின்னு மலர் தான் கதையை சொல்ற மாதிரி மகர்ஷி கிட்ட.
மலரே நீ யார் என கேட்டாய், மறைபொருளான தெய்வமே நான். சிலரே அறிவார் இவ்வுண்மை, சிந்தனை செய்ய வல்லவர்கள். இது பிபிடி ஃபிட்டிங் சரியில்லை நினைக்கிறேன், கீழே வார்த்தைகள்லாம் வரல. சிந்தனை செய்ய வல்லவர்கள் ஒரு வார்த்தை வரும். ஸோ மறைபொருளான தெய்வமே நான் அப்படின்னு மலர் வந்து சொல்ற மாதிரி இங்க வார்த்தைகள் இருக்கு. இந்த உண்மை உணரணும்னா சிந்தனை மேலோங்கணும், சிந்தனை செய்ய வல்லவர்களால இந்த உண்மை விளங்கப்படும். அடுத்ததா சொல்றாரு, மலர் தான் சொல்லுது, பரம அணுக்கள் பல கூடி பண்பாய் கூடி ஒரு கூத்து. இங்க மலர் வந்து இப்போ சயின்ஸை பத்தி சொல்லுது, எப்படி நான் இப்படி வந்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு பரம அணுக்கள் பல கூடி பண்பாய் கூடி ஒரு கூத்து, கரம் கோர்த்தாடும் நாடகத்தோர் கட்டம் எந்தன் தோற்றமும். என்னுடைய தோற்றம் எப்படி இருக்குன்னா எல்லா அணுக்களும் ஒன்று கூடி ஒரு ஹோலிஸ்டிக் காம்பினேஷன்ல நான் இந்த வடிவத்தை எடுத்திருக்கேன். பண்பாய் கூடி ஒரு கூத்து அப்படின்னா அந்த ஸ்ட்ரக்சர், அமைப்பு, துல்லியம், இயக்க ஒழுங்குன்னு நம்ம ஒரு அறிவுக்கு சொல்றோம் இல்லையா, அந்த பேட்டர்ன், பொசிஷன், ரெகுலாரிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த பண்பை தான் இங்க ஒரு கூத்துன்னு சொல்றாங்க. அதெல்லாம் சேர்ந்து கரம் கோர்த்தாடும் நாடகத்தோர் கட்டம் எந்த தோற்றமும், என்னுடைய தோற்றம் இந்த வகையில ஒரு அணுக்களால் கூட்டப்பட்ட ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லுது. அடுத்ததா என்ன சொல்றாங்கன்னா, இறைவன் என்ற ஆதிபரம் எடுத்த பல பல கோடி உரு நிறைந்த பெரிய மண்டலமே நெடிய விரிந்த பேரண்டம். தன்னை மட்டும் சொல்லாம அடுத்தது மலர் வந்து இந்த பிரபஞ்ச பத்தியும் சொன்ன மாதிரி அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த இறைவன் என்று சொல்லக்கூடிய அந்த பரம் அதுதான் இருப்பாக இருந்து பல பல உருவாக மாறி இருக்கு. இந்த ஜடப்பொருள்ல இருந்து இப்போ நான் பார்க்கிற எல்லா தோற்ற பொருட்களும், இந்த பேரியக்க மண்டலமும், இந்த அண்டமும் விரிந்து நிற்கிற இந்த அண்டம் எல்லாமே இறைவனின் ஒரு மாற்றம், தன்மாற்றம். அந்த இருப்பு நிலையில் ஏற்பட்ட ஒரு மாற்றமே இப்போ நாம் பார்க்கிற பிரபஞ்சம், பேரண்டம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துது. பெரிய இயக்க மண்டலமே பிரபஞ்சம் எனும் மேடையிலே அரிய உருவ அழகோடு ஆடுகின்றேன் நான் அவன் கதையாய். வார்த்தைகளை இங்க மேல வரும். அது அரிய உருவ அழகோடு ஆடுகிறேன் நான் அவன் கதையாய். சோ இந்த கதைங்கிறது எப்படி அவர் சொல்றாங்கன்னா, எப்படி பிரபஞ்சம் தோன்றி பஞ்சபூதங்கள் வந்து இந்த பேரண்டம் இருக்கோ அதே மாதிரி அதன் தொடர்ச்சியாக இந்த அரிய உருவ அழகோடு நானும் இந்த உலகத்துல தோன்றி இருக்கிறேன்.
பரவாயில்ல, கண்டிப்பா நான் மீதி வார்த்தை நான் சொல்லிக்கிறேன். ஓகே. மேலும் அதை ஆழமா சொல்றப்போ அந்த கருத்தை இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்காக எப்படி இந்த தோற்றம் வந்துச்சுங்கிறத சொல்றப்போ பாடல்ல எப்படி சொல்றாருன்னா, ஆதியின் அசைவே பரமாணு. ஆதின்னு சொல்றப்போ அது வந்து நமக்கு தத்துவத்துல நாம் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் இருப்பாக இருந்த ஒரு விஷயம், சுத்த வெளின்னு சொல்லக்கூடிய அந்த இயக்கமற்ற ஒரு நிலை, அதுதான் ஆதி. அந்த நிலை இயங்க ஆரம்பிக்கிறப்போ அது வந்து பரமாணுன்னு சொல்லப்படுகிறோம். அவை ஒவ்வொரு அளவில் கூட அது ஒண்ணு ஒண்ணும் தன்னுடைய தொடர்புல ஒண்ணு சேரும் போது வேதம் கூறும் ஐம்பூதம், இந்த ஐந்து பூதங்கள் சொல்லக்கூடிய ஆகாசம், காற்று, நெருப்பு, நீர், நிலம், இந்த பூதங்களின் அந்த தோற்றம் வந்து இதுல இருந்தா வந்துச்சு. விண் முதல் மண் வரை வேறில்லை, வேறில்லை கீழே இருக்கு வார்த்தை. ஆதியின் அசைவே பரம அணு, அவை ஒவ்வொரு அளவில் கூட வேதம் கூறும் ஐம்பூதம் விண் முதல் மண் வரை வேறில்லை. கடைசியா இதுல மலர் என்ன சொல்லி முடிக்குதுன்னா, ஒவ்வொரு பொருளும் பரமுதலாய் அவ்வொரு வரையில் வந்த கதை செவ்விய திரு சொல் பரிணாமம் சிறப்பை உணர்வாய் நீயும் அதை. ஸோ அந்த பரிணாமமும் சொல்லக்கூடிய இந்த இந்த நிகழ்ச்சி வந்து பொருள்லேருந்து இயக்கத்துக்கு வந்து ஒவ்வொரு நிலையா மாறி இப்பொழுது தோற்றமா நான் இருக்கேன், இந்த சிறப்பை நீயும் உணர்வாய் அப்படின்னு மலர் சொல்ற மாதிரி இந்த பாடலை வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ மகர்ஷி வந்து மலர்கிட்ட சொல்ற மாதிரி இருக்கு. இது வரைக்கும் மலர் பேசுனுச்சு அவர்கிட்ட, இப்போ அவர் சொல்றார், என்னை கண்ணால் பார் மலராய் எனதவை புணர அணுக்கூட்டே, முன்னம் பரமே அணுவாச்சு மூலம் சிவமா பிரம்மம் அதே. ஸோ உன்னை பார்த்துட்டு நான் என்ன பார்க்குறப்போ நானும் அதே நிலையில என்ன நான் திருப்பி பார்க்குறப்போ நானும் அந்த அணுக்கூட்டமா தான் இருக்கேன், நானும் அந்த இறைநிலையும் ஒன்றுதான் அப்படிங்கிற அந்த உணர்வை வந்து அவரு மலர்கிட்ட வெளிப்படுத்துறாரு. உருவம் மலர்தான் உட்பொருளை உணர விண்ணெனும் நுண் அறிவே நுண் அணுவே, அருவம் ஆதி அசைந்த நிலை அகண்டு விரிந்த பேரண்டம். கரெக்டா தான் அதுல இல்லையா? ஓகே, அதான் வார்த்தை தான். உருவம் மலர்தான் உட்பொருளை உணர விண்ணெனும் நுண்ணணுவே, அருவம் ஆதி அசைந்த நிலை அகண்டு விரிந்த பேரண்டம். சரி, விட்டுருங்க, பரவாயில்ல.
உன்னை யாரென்றேன் மலரே உணர்த்தி விட்டாய் உண்மை பொருள். உன்னை யாரென்றேன் மலரே உணர்த்தி விட்டாய் உண்மை பொருள். பின்னை இந்த பேரறிவில் பிறழார் இருப்பேன் விழிப்புடனே. இந்த அறிவு எனக்கு கிடைச்சு போச்சு, இந்த உண்மை பொருள் நான் எனக்கு உணர்த்திட்டேன், நான் இந்த உணர்வில் இருந்து பிறழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதியையும் அதை சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். ரொம்ப சிறிய பாடல். இதோட பாடல் முடியுது. ஆறறிவாக வாழ்மனிதர் அதற்கு ஏற்ப பொருத்தமுள்ள பேரு உண்மை பொருள் உணர்தல் பிறவி பயனை பெற்றுவிட்டேன். உண்மை பொருள் உணர்தல் தான் இந்த பிறவி பயன். அதுக்கு வந்து இந்த ஆறாவது அறிவின் சிறப்பை உணர வேண்டும். நமக்கு அதுக்கான வாய்ப்பு இந்த வாழ்க்கையில நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கான ஒரு கல்வியும் நமக்கு வேதாத்திரியம் மூலமாக கிடைச்சிருக்கு. அப்போ உண்மை உணர வேண்டும் என்றால், இந்த பிறவி பயன் வாழ்வின் நோக்கம் அறிய வேண்டும் என்றால் அறிவை மேம்படுத்த வேண்டும். அது அந்த அறிவை மேம்படுத்துறதான் நம்ம போன வார சிந்தனையில சிந்திச்சோம். அதை ஒட்டிய ஒரு சிந்தனை. ஆனா மலர் வழியாக இது ஒரு உரையாடலாக இருக்கிற ஒரு பாடல், எளிமையான பாடல். இது வந்து இதை ஒட்டி இந்த மலர்ச்சியை வந்து அவர் மகர்ஷி வேற பாடல்களையும் சொல்லியிருக்காரு. சில பாடல்கள் அங்க குறிப்பா பாடல் முழுக்க நம்ம சொல்லணும்னாலும் எங்க வந்து அந்த வார்த்தையை ஹேண்டில் பண்றாங்கிறதுக்காக சில பாடல்கள் நான் இங்க போட்டிருக்கேன். இது வந்து எல்லாருமே காந்த தத்துவ பாடல்ல உள்ள ஒரு பாடல் தான். இறைநிலையும் அதநிலையும் காந்தமாய் மலர்ந்துள்ள. அந்த மலர்ச்சியை வந்து காந்தத்துக்கு அவரு யூஸ் பண்றாரு. அதே போல அந்த செயல் விளைவை புரிஞ்சுக்கிட்டோம்னா, மாறியின்றி தவறியின்றி மதிக்கும் விளைவாய் எழும் முறை விளங்கி கொண்ட பின் மனம் தீயதென்னுமோ மற்றவருக்கு தீங்கிழைக்க மலருமோ பழிச்செயல். ஸோ மேல ஒரு தடவை மலர்ச்சியை சொல்றாரு, கீழே ஒரு தடவை மலர்ச்சியை சொல்றாரு. ரெண்டும் வெவ்வேறு நோக்கத்துக்காக சொல்லப்பட்டது. இருந்தாலும் மலர் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை வந்து இதுல பயன்படுத்துறாரு. அடுத்த பாடல்ல வந்து மெய்ப்பொருள் உணர்த்துதல் மேலான கடமை. இதுலயும் வந்து அந்த காந்தத்தையும் மனத்தையும் ஒப்பிட்டு சொல்றப்போ எப்படி அந்த ஐந்து தன்மாத்திரைகளா மாறுது காந்தம் அப்படிங்கிற சொல்றப்போ சொல்றாரு. இயக்க அலை விண்ணெனவும் அதன் விரிவு அலையே மறைபொருளை ஊறு ஒளி மனம் ஒளியாய் சுவையாய் மலர்த்தி மனம் உணரச்சை மாயக்காந்தம் உணர்ந்தேன். இங்கேயே அந்த தன்மாத்திரைகளா மாற்றம் பெற அந்த ஒரு வார்த்தையை குறிப்பிட்டப்போ அந்த மலர்த்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி அவர் சொல்றாரு. அது இந்த மலர் அப்படிங்கிற வார்த்தையை தேடுறப்போ பாடல்ல இருக்கிற சில பாடல்களை நான் இங்க ஹைலைட் பண்ணி போட்டேன்.
மூன்றாவது பாடலை இப்போ இது சிந்தனைக்கு இப்போ எப்படி ஜீவன்களுக்கு அந்த 8 சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு சொல்லப்படுற ஒரு பாடல். ஜடப்பொருளும் ஜீவனையும் எப்படி பிரிச்சு உணர்றதுங்கிறது 8 சிறப்பு பண்புகள் இருக்கு, அதை வலியுறுத்துற ஒரு பாடல். எந்த ஜீவனா இருந்தாலும் இந்த 8 இயக்கங்கள் இருக்கணும். உடல், உயிர், ஜீவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மலம், மனம், இந்த புலன், இந்த 8ம் இணைந்து இயங்குனுச்சுன்னா அதுக்கு பேர் ஜீவன். அது இல்லைன்னா ஜடப்பொருள். அதை சொல்றப்பையும் அந்த கடைசியில உள்ள வார்த்தையில மடல் விரிந்த பூவனவே மலர்ந்த மதி கொண்டு. அப்போ அறிவு மலரணும், அப்பதான் வந்து இந்த தத்துவங்களை நாம் உள்வாங்க முடியும். மடல் விரிந்த பூவனவே மலர்ந்த மதி கொண்டு மண்ணுலகில் வாழ்வோர்கள் மயக்கம் நீங்கி வாழ்க. இப்போ மயக்கம் நீங்கி வாழணும்னா அறிவு மலர வேண்டும். அறிவு மலர்ந்தா அந்த மலர்ச்சி தான் ஞானம்னு நம்ம சொல்றோம். அப்போ அந்த வகையில இந்த தத்துவத்துல நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்? இந்த மலர் வழியாக இந்த மறைபொருள் விளங்கி கொண்டதுல நாம் என்ன புரிந்து கொள்கிறோம்னா, மனிதனா இந்த உலகத்துல நம்மை சுத்தி இருக்கிற இயற்கைக்கு நமக்கும் உள்ள அந்த உறவை உணர்றோம். அந்த இயற்கை அழகை ரசிக்கிறதுக்கான ஒரு பண்பை நாம ஏற்படுத்திக்கணும். இந்த மயக்கம் அப்படிங்கிற அந்த மாயையிலிருந்து விடுபட்டு அறிவு செம்மை பெறுவதற்கு என்னுடைய முயற்சியை நம்ம அதுல போடணும். மறைபொருள் அது தெய்வம் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வோட நம்ம சுத்தி இருக்கிற எல்லா உறவுகள், நம்முடைய காணும் பொருட்கள் எல்லாமே வந்து அந்த இறை உணர்வோட பார்க்கக்கூடிய ஒரு அந்த தன்மையை நம்ம ஏற்படுத்திக்கணும். அணுக்களோட கூட்டமே இந்த பேரண்டமும் பிரபஞ்சமும் அப்படிங்கிற அந்த ஒரு உண்மையை மனதில் ஆழ பதிய வச்சுக்கணும். பஞ்சபூதங்களின் வளர்ச்சியும் அந்த உயிரின தோற்றமும் பரிணாமம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆழமான தத்துவத்தையும் உள்வாங்கிக்கணும். இந்த எல்லாத்தையும் தொகுப்பா உள்ள பேக் பண்ணி வச்ச மாதிரி இந்த பாடல் இருக்கு. இது வந்து மகர்ஷியோட நம்முடைய ஸ்கை யோகாவில வந்து இந்த பாடல் வந்து 6 பகுதியா யூடியூபா கூட தனித்தனியா இருக்கு. ஷார்ட் வீடியோஸ் தான், யூடியூப் லிங்க் இதெல்லாம் கொடுத்துருக்கேன். சார் நேரம் ஒரு தடவை சாங் பிளே பண்ணலாம். மேல உள்ள ஃபர்ஸ்ட் லிங்க் மட்டும் கிளிக் பண்ணுங்க. இதை விஷுவல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல நிறைய ஷார்ட்ஸ் பார்க்கலாம், இதையும் பார்க்கலாம். 6 தனித்தனி வீடியோ தான், 6 பகுதியா இருக்கு. முதல் பகுதியும் கடைசி பகுதி மட்டும் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பகுதி மட்டும் லிங்க் கிளிக் பண்ணுங்க. மேல ஃபர்ஸ்ட் மட்டும் அந்த லிங்க் கிளிக் பண்ணுங்க. போலியும்
லைட் விட்டு வெளில.
லிங்க்ல இல்ல, அது ஷேருக்கு போகணும் நினைக்கிறேன். அது ஷேருக்கு போகணும்.
இது மினிமைஸ் பண்ணுங்க. இது மினிமைஸ் பண்ண வரும்.
இல்ல, இது சார் ஸ்கிரீன் ஷேர். பாஸ் பண்ணி ஃபர்ஸ்ட்.
இந்த சொல்றேன். அவங்களுக்கு கேட்கல சார்.
கேட்கல. போகல sir.
Share sound, sir.
Sir, sound.
Share sound. Right side.
உயர்ந்துள்ளது. இயற்கை அழகை ரசிக்கும் உன் எண்ணம் மிக மிக உயர்ந்துள்ளது. செயற்கை மயக்கம் தெளிந்து அறிவு செம்மை பெற என் கதை சொல்வேன். செயற்கை மயக்கம் தெளிந்து அறிவு செம்மை பெற என் கதை சொல்வேன்.
மலரே மலரே நீ யார்? உன் மனமும் அழகும் வண்ணமும் என் பலவாறான நினைவகற்றி பார்க்க உன்னில் ஆழ்ந்து விட்டேன், பார்க்க உன்னில் ஆழ்ந்து விட்டேன்.
வாழ்க வளமுடன். இதோட ஆறு பகுதியும் நீங்க உங்களுக்கு ஓய்வான நேரத்துல நீங்க மலரே மலரே நீ யாருன்னு போட்டீங்கன்னா இந்த பாடல் விஷுவல்ஸ் வருது. ஒரு நேரம் கிடைக்கிறப்ப பாருங்க. உங்களுக்கு ஒரு ஆர்வத்தை கொடுக்கறதுக்காக தான் இந்த பாடல்லாம் இங்க ஷேர் பண்ணேன். நிறைவுக்கு வந்தாச்சு, நம்ம சிந்தனையோட நிறைவுக்கு வந்தாச்சு. நிறைவுல தான் இந்த பாடலை போட்டேன். ஸோ சிந்தனையின் டேக் மெசேஜ் என்னன்னா, இறை உணர்வுங்கிறது வந்து எல்லாருக்கும் சாத்தியம். நம்ம சுத்தி இருக்கிற பார்க்கிற பொருட்களையும் அதை நம்ம பார்க்கறதுக்கான ஒரு உயர்வை நம்ம ஏற்படுத்திக்கிட்டு இருக்க அறிவு விரியணும், அது மலரணும். அதுவே விரிந்த அறிவே ஞானம், அந்த மலர்ந்த அறிவே ஞானம்ங்கிறத நம்ம உள்வாங்கிக்கிட்டு இந்த உறவுகளோட இனிமையையும் காக்கிறதுக்கு இந்த ஒரு தத்துவத்தை உள்வாங்கிறது வந்து ஒரு நமக்கு ஒரு வாய்ப்பா இருக்குங்கிற ஒரு சிந்தனையை சொல்லி இந்த சிந்தனையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நல்லதொரு சிந்தனை.